அதே நேரத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம், இதனால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறந்த யோகசாலிகளாக இந்த மேசராசிக்காரர்கள் அமைந்திருக்கிறார்கள். ஆக ஒரு சிறப்பான எதிர்காலம் என்பது நிச்சயமாக உண்டு. ஆக பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சரராசியில் கிரகங்கள் இருப்பது வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும். சரராசி என்பது மேச ராசிக்கு கடகராசியில் சூரியன் புதன் இருப்பது கல்வியால் யோகம், உத்தியோகத்தால் உயர்வு, அரசாங்கத்தால் உயர்வு, அரசாங்க பதவியால் உயர்வு பெறக்கூடிய நிலை. அடுத்து கும்பராசியில் கிரகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த கும்பராசியில் கிரகம் இருப்பதனால் காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம், காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான அந்த இடம் மேசராசிக்கு 11ஆம் இடமாக அமைவதால் நிச்சயமாக பல தொழில் வெற்றிகள், பயணத்தால் வெற்றிகள், வாகனத்தால் வெற்றிகள், சொத்துக்களால் வெற்றிகள் என்று பல வெற்றிகளை அடையக்கூடிய, பேரும் புகழும் அடையக்கூடிய, முக்கியமாக ஒரு இடமாற்றம் ஏற்படுவதால், தொழில் மாற்றம் இடமாற்றம் ஏற்படுவதால் பலவிதமான முன்னேற்றங்கள் இருப்பதற்கு நிச்சயமாக இந்த வாரத்தின் அற்புதமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது.